Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நிறைய வெரைட்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டைம் கிடைக்கும் போது நீங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ½ கேஜி அளவுக்கு நான் இது போல இளங்கத்திரிக்காயை பார்த்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இது போல நான் பாதி பாதியை கட் பண்ணி நாலா கட் பண்ணி தண்ணியில வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். அப்பதான் வந்து கருத்து போகாம இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்களா அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்னும் பாதியமா இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவா வந்து வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 இன்ச்சி அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 10 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். பூண்டும் வெங்காயமும் இதுக்கு வந்து கண்டிப்பா நீங்க அதிகமா சேர்த்தாகணும். அப்பதான் திக்கான கிரேவியாவும் இருக்கும், டேஸ்டும் வந்து அதிகமா கூடுதலா நமக்கு கிடைக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம கத்திரிக்காயை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ கத்திரிக்காயோட அளவு அதுக்கு தகுந்தாற் போல நீங்க இன்கிரீடியன்ஸ வந்து மாத்திக்கங்க. ஒருவேளை நீங்க 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம்ன்றது வந்து மீடியம் சைஸ் வெங்காயமா நீங்க எடுத்துக்கோங்க. அது போல வந்து இன்கிரீடியன்ஸ் வந்து மாத்தி செஞ்சீங்கன்னா ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில கத்திரிக்காயை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம இது கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க கத்திரிக்காயோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. இடையிடையே இது போல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரே ஈவனா எல்லா சைடும் கத்திரிக்காய் நல்லாவே வெந்து வரும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். தோல் வந்து கத்திரிக்காய் மேல இருந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம எடுக்கணும். இது கிட்டத்தட்ட இது நல்லா வந்து வதங்கி வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு டைம் எடுக்குங்க. இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
இப்ப அதே எண்ணெயில பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம்லாம் அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துடலாம். பாருங்க, ஓரளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்கிறேன். இது கூடவே தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமா பெருங்காயத்தூள். இது எல்லாம் சேர்த்து இது பச்சை வடை போற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம சேர்த்திருக்க மசாலா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்போட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஓரளவுக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளார ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். திப்பிகள் இல்லாம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல புளி கரைசல சேர்த்துக்கலாம். இந்த திப்பிகள் வந்து நமக்கு வேண்டாம். திரும்பவும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, புளி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது புளிப்போட தன்மையும் காரத்தோட தன்மையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால நான் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லை வந்து விட்டுடுங்க. சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, ஓரளவுக்கு திக்காயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு பிறகு வந்து எல்லாம் கரெக்டா இருந்ததுன்னா நீங்க வதக்கி எடுத்திருக்க கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது அந்த கத்திரிக்காயில எல்லா மசாலாவும் நல்லா வந்து இறங்கி வரும்.
சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுடலாங்க. இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கும் களிக்கும் ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இந்த அட்டகாசமான சிம்பிளான முறையில செய்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.